ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். மணி 4 ஆயிடுச்சு. 4 மணிக்கு சாப்பிட்டுட்டு எங்களை சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாவது சாப்பிடும் போது சாப்பிடுங்கன்னு சொல்கிறது தானே நம்மளுடைய வழக்கம். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா கடையிலே கொஞ்சம் வேலை அதிகம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு சம்பவம் வேறு நடந்து போச்சு. என்ன சம்பவம்னா, எப்பயுமே நான் வந்து வண்டியில் தான் வந்து என்னுடைய வீட்டு கேட்டோடைய சாவி, அதுக்கப்புறம் கடை சாவி, வண்டி சாவி எல்லாமே வச்சுருப்பேன். இப்போ என்ன ஆச்சுனாக்கும், அந்த வண்டியில் அத்தனை சாவியும் வச்சாக்கும் லாக்கு வந்து சீக்கிரம் போயிடும், வெயிட்டாக தொங்குறதுனாலன்னு நம்ம ஃப்ரெண்டோடைய அவங்க ஹஸ்பண்ட் அண்ணா சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், வீட்டோடைய கேட் சாவியும் கடை சாவியும் அதை வேறு இதில் கீ செயினில் வச்சுட்டு இந்த நம்ம வண்டி சாவியை மட்டுமே இதில் வச்சுருந்தேன், வண்டியோடு வச்சுருந்தேன். இப்போ என்ன ஆச்சுனாக்கும், அந்த சாவி பேக்கோடையே, ஹேண்ட்பேக் எதுக்கு போய் சாப்பிட தானே போகிறோம், எடுத்துகிட்டு வர வேணாமேன்னு வச்சுட்டு வந்துட்டேன். வண்டியை மட்டும் எடுத்துகிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டி சாவி இல்லாதனால, இது வீட்டு சாவி இல்லாதனால திருப்பி போய் சாவி எடுத்துக்கிட்டு வாரேன். என்னுடைய கடை வந்து 3 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது, என் வீடு வந்து 3 கிலோமீட்டருக்கு இங்கிட்டு இருக்குது இல்லையா? அப்போ நான் போயிட்டு இன்றைக்கி ஒரு வேளைக்கு இரு வேலை ஆகிப்போச்சு எனக்கு. அதனால தான் எனக்கு வந்து மணி 4க்கு மேலே ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இதுக்கு இது இது இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, வண்டி தயார் பண்ணுறீங்க இல்லையா, அப்போது எவ்வளோ வெயிட்டு நம்ம அதில் கோர்த்தாலும் இந்த கீ வந்து லாக்கு வந்து சீக்கிரம் எங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த லாக்கை மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா லேடிஸ்லாம் நாங்களாம் வந்து இப்படி தான் மறந்து வச்சுட்டு போயிடுவோம். அதனால வீட்டு சாவி, கேட்டு சாவி, கடை சாவி எல்லாமே நாங்கள் அந்த வண்டி கீ செயினில் மாட்டுறதுக்கு அந்த லாக்கு நல்லா ஸ்ட்ராங்காக செய்யுங்க, சரிங்களா? அந்த வண்டி உற்பத்தி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, தயார் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனிக்கு சொல்கிறேன். இது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா 2 தடவை நான் போயிட்டு போயிட்டு வந்துட்டேன். அதனால தான் இது கொஞ்சம் வந்து ஃபன்னாக தான் இருக்கும், இருந்தாலும் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கோங்க, சரிங்களா? பாய்.